கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்? கன்னிராசிங்கிறது ஒரு பிராண்டு. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பலன் ஏற்படும்? மூன்று எட்டுக்குடைய செவ்வாய் பன்னெண்டில் மறைகிறது. விபரீத ராஜ சார். எட்டுனா வந்து பணம் இல்லாத தன்மை, வறுமை, நோய் இதெல்லாம். அது பன்னிரெண்டில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி என்ன தருகிறது என்றால் கிடைக்கும்.
உங்களுக்கெல்லாம்
அதாவது வந்து ஆக்ஷன் ஆக்ஷன் பிளேயர்ஸ், நீங்களாம் ஆக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியும் குருஜியே, தெரியும். நீங்கள் கன்னிராசினா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும் சார். நான் நான் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் என்னால் அதை காம்பன்சேட் பண்ண முடியல. உலகத்திலே இந்த விருச்சிகம் என்றால் தேளு, கடகம்னா நண்டு, மீனம்னா மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி. ஐம்பது அறுபது வயது ஆனாலும் நீங்கள் கன்னிராசி தான். இந்த கன்னிராசிங்கிறது ஒரு பிராண்டு. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பலன் ஏற்படும்? மூன்று எட்டுக்குடைய செவ்வாய் பன்னெண்டில் மறைகிறது. விபரீத ராஜ யோகம். அடடடடடா அடடா மழடா அடமழடா. சார் இது எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது எட்டுனா என்ன சார்? எட்டுனா வந்து பணம் இல்லாத தன்மை, வறுமை, நோய் இதெல்லாம். அது பன்னிரெண்டில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி என்ன தருகிறது என்றால் பணவரவை தருகிறது. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் தானானே நானே நானா நானா. எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறையும் பொழுது பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். சார் உலகத்துல இந்த பணம்ங்கிறது ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அனுபவிச்சு பார்த்தவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு அது எவ்வளவு பெரிய விஷயம்னு. உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். உங்க பேக்கெட்ல பத்து பத்து ரூபா இருக்கு, உங்க பேக்கெட்ல ஒரு பத்து ரூபா இருக்கு. வித்தியாசம் சொல்லுங்க. ஒரு பத்து ரூபா நோட்டு வச்சுட்டு போறீங்க, தொலைஞ்சு போச்சு, எவ்வளோ வருத்தமா இருக்கும். ஐயோ இருந்த ஒரு பத்து ரூபாயும் போச்சே. பத்து பத்து ரூபா நோட்டு இருக்கு, அதுல ஒன்று போச்சு. இப்போ உங்களுக்கு ஏதாவது வருத்தமாகும்னு நினைக்கிறீங்க? சத்தியமா வருத்தமாகாது. ஏன் சொல்லுங்க? மீதி ஒன்பது நோட்டு இருக்கே.
அதுதான் பணத்தோட power, the power of money. எட்டுக்குடியவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சார் ஒரு விஷயத்துக்கு தைரியம் வர்றதை எதனால சொல்லுங்க? நீங்க என்ன வேணா நினைச்சீங்க, என்ன வேணா பேசுங்க. இதோ இங்க இருக்காள லக்ஷ்மி, இந்த லக்ஷ்மியோட அனுகிரகம் இருந்தால் தான் தைரியம்ங்கிறது வரும். கையில் பத்து லட்சம் பணம் இருக்கு, ஒரு விழா எடுத்து நடத்தணும், தைரியம் தன்னால் வரும். டேய் போடுறா, வெடியை போடு, விழாவை போடு, வரும், பண்ண நான் பண்ணுறேன். அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? பணம் தரும் தைரியம். பணம் தான் அந்த தைரியத்தை தருது. பணம் இல்லாதவர்களுக்கு என்ன ஆகும்? அந்த தைரியம் வராது. கடவுளே இப்படி பேசிட்டானே, என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லையே, மனசு கலங்கி போய் உட்காந்துருக்கிற நேரம், மனசு கலங்கி போகிறது, வெக்ஸா வருது, இது எல்லா விஷயமும் ஏன் ஏற்படுது? பணம் இல்லைன்னா ஏற்படும். பணம் இருந்து பாருங்க, இதெல்லாம் சரியாயிடும். நான் சொல்லும்போது உங்களுக்கு ஆக்வர்டாக இருக்கும், ஆனால் உண்மை தான். எட்டுக்குடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது திடீர் பணவரவு. சார் நான் ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணேன் சார், என் நேரம் கிளிக் ஆயிடுச்சு, என் நேரம். நிறைய பேர் பிஸ்னஸ் நிறைய பேர் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வட இந்தியாவிலேருந்து உருளைக்கிழங்கு தக்காளிலாம் ஏற்றிட்டு வந்து லாரியில் ஏற்றிட்டு வந்து இங்கே இருக்கிற சென்னை நம்ம கோயம்பேட்டில் அந்த வண்டிலாம் உள்ளே விட்டு இறக்கி அதை பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் கூட ஷேர் மார்க்கெட் மாதிரி வேல்யூஸ் இருக்குங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெள்ளி வேலை, தங்கம் வேலை, ஈயம் வேலை, பித்தளை வேலை, இரும்பு வேலை, உருளைக்கிழங்கு வேலை, தக்காளி வேலை வரைக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு. அந்த வேலை ஒரு ரூபாய் ஏறிச்சுன்னா நீங்கள் எத்தனை டன் வச்சுருக்கீங்க, அத்தனை டன்னுக்கும் ஒரு ரூபாய் ஏறும். ஒரு ரூபாய் ஏறுனா இத்தனை லட்சம் லாபம், ரெண்டு ரூபாய் ஏறுனா இத்தனை லட்சம் லாபம். என் ஃப்ரெண்டு எடுத்த நேரம் அவனுக்கு மூணு ரூபாயோ நாலு ரூபாய் ஏறிச்சு. ஒரே நாளில் பெரிய ஆளாயிட்டான், ஒரு லேண்டே வாங்கிட்டான். சில பேர் அதான் நேரங்கிறது, அவர் தொட்ட நேரம் அதுக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு, தக்காளிக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு, வித்தார், சூப்பர். சார் இப்பொழுதும் சொல்லுகிறேன், அதிர்ஷ்டம் எதில் வேணா வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, அதிர்ஷ்டம் எதில் வேண்டுமானாலும் வரும். தக்காளினால வரும், எதனால அழுகி போன முட்டையில கூட வரும். இங்க பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா காடு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்லது பண்ணிடுவார். நீங்க காடுக்கு கிரைட்டீரியாலாம் போடக்கூடாது. காட் எனக்கு இந்த கிரைட்டீரியாலாம் எனக்கு நன்மை பண்ணி கொடுங்க அப்படிலாம் ஒன்று உலகத்திலே நடக்காது. கிரைட்டீரியாலாம் தாண்டினவர் தானே காடு. காடுங்கிறவர் who is God? இந்த கிரைட்டீரியாலாம் தாண்டினவர் தான் காட். காட் பிளஸ் பண்ணு முடிவு பண்ணிட்டாருன்னா சாதாரண விஷயத்துல கூட பிளஸ் பண்ணிடுவார். அதான் அவரோட பெரிய ஸ்பெஷல். ஸோ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று எட்டுக்குடைய மூன்று கூடியவன் எட்டில் மறைந்தாலோ எட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் மறைந்தாலோ விபரீத ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. அவ்வகையிலே விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வந்துவிட்டது.
இனி உங்கள் காட்டில் மழை, இனி உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தர பண்ண முடியாது. நீங்கள் பறந்து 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 மேலே போக வேண்டியதான். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் இந்த செவ்வாய் பன்னிரெண்டில் மறைவைத்திருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறவங்க, ரன்னிங் ரேஸில் ஓடுறவங்க, உயரம் தாண்டுதல், பளு தூக்குதல், இது இதெல்லாம் ஸ்போர்ட்ஸோ. எங்கள் ஏரியாவில் கூட நானாக சின்ன பையனாக இருக்கும்போது நான் தான் சார் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு. லெமன் இன் ஸ்பூன், சாக்கு போட்டி, ஒரு படத்தில் வருமே அசோசியேஷன் சந்தானம் சொல்லுவேன், எங்கள் அசோசியேஷன் நான் தான் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு, லெமன் இன் ஸ்பூன் நான் தான் ஃபஸ்ட்டு. ரியல் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, ரொம்ப கட்டுமானமாக சாப்பிட்ணும், ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட்ணும், ரொம்ப சுகராக இருக்கணும். அப்படியே நிறைய பேர் வெறுத்து போய் என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்டப்போ, ஏன்டா இது மாதிரி ஜிம் இதெல்லாம் அதெல்லாம் யார் பண்ணிக்கிட்டு வாழ்கிறதே ஜாலியாக சாப்பிட்றது தான், அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? என்ன ஒரு உயர்ந்த பாலிசி. ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கிறதுல ஒரு கெத்து இருக்குது. ஒரு உடம்பை கட்டுமானமாக வச்சிருக்கும் போது பார்க்குறவங்களே பாருடா எவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு. அந்த மூன்று எட்டுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது பாடி பில்டிங் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான நேரம். மசில்ஸ், ஏன்னா இது வந்து செவ்வானா body. So army, navy, air force மாதிரியான இராணுவத்தில் வேலை பா தேடுறவங்களுக்கெல்லாம் பொன்னான நேரம். ஆர்டர் கிடைக்க போகுது. போலீஸில் வேலை தேடுற பொன்னான நேரம். அதிரடி படம், அந்த படம், இந்த படம், சிஆர்பிஎஃப் எல்லாருக்கும் ரொம்ப நல்ல நேரம். இவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதாவது வந்து ஆக்ஷன் ஆக்ஷன் பிளேயர்ஸ், நீங்கள்லாம் ஆக்ஷன் தான். ஸோ இதெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன். லேண்டு கைமாற்றி வாங்கி விற்கிறவங்களுக்கு, ஒரு இடத்துல லேண்டு வாங்குவீங்க, அதை நல்லா டெவலப் பண்ணிவிட்டு சேல்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு விற்பீங்க. ரொம்ப அற்புதமான காலம் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த செவ்வாய் வந்து லேண்டு விஷயத்தில் பலனை அள்ளித்தரப்போகிறார், சொத்துக்களை அள்ளித்தருவார். ஆனால் வீடு கிடையாது, லேண்டு. செவ்வாய்னா கல், மண், ஜல்லி, கற்கள், செங்கல், சரளக்கல் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, மணல் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகுந்த அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் கிளாங் நகரிலே துவங்கப்பட்டிருக்கிறது.
அதனால் மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் என்னை நேரடியாக சந்தியுங்கள், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.